வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் இன்று இரவு டெல்லிக்கு திடீர் பயணம் மேற்கொள்ள உள்ளதாகவும் நாளை அமித்ஷாவை சந்திக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. எல்பிஜி டேங்கர் லாரிகள் நாளை முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக தெரிவித்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள முன்னாள் படை வீரர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினரை கவனத்தில் கொண்டு சிறப்பு மருத்துவ முகாம் நாளை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போட்டிகளை காண செல்பவர்கள் ஸ்பான்சர் செய்யப்பட்ட பயணச்சீட்டுகளை பயன்படுத்தி சென்னை மெட்ரோ ரயிலில் பயணிக்கலாம் என்று மெட்ரோ நிர்வாகம் அறிவித்துள்ளது. மாமல்லபுரம், கொடைக்கானல், உதகையில் ரோப்வே அமைக்கும் திட்டத்திற்கு மெட்ரோ ரயில் நிறுவனம் டெண்டர் கோரியது. கோடை காலத்தில் தடையில்லா சீரான மின் விநியோகம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்று அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தெரிவித்துள்ளார். ஏப்ரல் ஒன்றாம் தேதி வருடாந்திர கணக்கு முடிப்பால் வங்கிகளுக்கு விடுமுறை என்பதன் காரணமாக அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஏப்ரல் இரண்டாம் தேதி ஊதியம் வரவு வைக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. வீரபாண்டி மாரியம்மன் சுவாமி கோவிலில் சித்திரை திருவிழாவிற்கான ராட்டினம் மூன்று கோடி ரூபாய்க்கு ஏலம் விடப்பட்டுள்ளது. புதிதாக கட்டப்பட்டுள்ள பாம்பன் ரயில் பாலத்தை திறந்து வைப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற ஏப்ரல் ஆறாம் தேதி தமிழகம் வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. திருப்பதியில் மலை சூழ்ந்த வனப்பகுதிக்கு மத்தியில் பாபநாசம் அணையில் பக்தர்களுக்கு படகு சவாரி செயல்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை மெட்ரோ ரயிலில் இரண்டு புதிய வழித்தடங்களுக்கு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்க டெண்டர் கோரப்பட்டுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் அறுபத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி பதினோரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் தனியார் வேளாண் கல்லூரிகளுக்கு அனுமதி அளிப்பது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என்று சட்டப்பேரவையில் வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்துள்ளார். வார இறுதி நாட்கள் மற்றும் ரமலான் விடுமுறையை ஒட்டி சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று அரசு போக்குவரத்து கழகம் தகவல் தெரிவித்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வட்டத்தில் உள்ள கேசம்பட்டி பகுதியை பல்லுயிர் பாரம்பரிய தலமாக தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. அம்ரூத் திட்டத்தின் கீழ் குடிநீர் குழாய் இணைப்புக்கு கட்டணமில்லை என்று மதுரை மாநகராட்சி அறிவித்துள்ளது. உள்ளாட்சியில் காலியாக உள்ள இடங்களுக்கு வருகின்ற மே மாதம் இடைத்தேர்தல் நடத்த தேர்தல் ஆணையம் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் நாற்பது சுங்கச்சாவடிகளில் ஐந்து ரூபாய் முதல் இருபத்தி ஐந்து ரூபாய் வரை கட்டணம் உயர்த்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
நகராட்சி நிர்வாகத்துறையில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது பணியிடங்களுக்கு விரைவில் பணி நியமன ஆணை வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை விமான நிலையத்தில் பயணிகளிடமிருந்து பதினோரு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரம் ரூபாய் மதிப்புள்ள எலக்ட்ரானிக் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் ஏழு ஐ பி எஸ் அதிகாரிகள் உட்பட பத்து காவல்துறை அதிகாரிகளை இடமாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. சிறுபான்மையின மாணவ மாணவியர்களின் கல்வி முன்னேற்றத்திற்கு உதவும் வகையில் இதுவரை முன்னூற்றி பனிரெண்டு கல்வி நிறுவனங்களுக்கு சிறுபான்மையினர் அந்தஸ்து சான்றிதழ்கள் வழங்கப்பட்டுள்ளது என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. பெருநகர சென்னை மாநகராட்சி பகுதியில் சொத்து வரி, தொழில் வரி செலுத்துவதற்காகவும் தொழில் உரிமம் புதுப்பிப்பதற்காகவும் மார்ச் இருபத்தி ஒன்பது, முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று ஆகிய விடுமுறை நாட்களில் வருவாய்த்துறை இயங்கும் என்று சென்னை மாநகராட்சி அறிவித்துள்ளது. கீழ்ப்பாக்கம் ஃப்ளவர் சாலை அமுதம் நியாய விலை அங்காடியில் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். திரைப்பட இயக்குனர் பாரதிராஜா அவர்களின் மகனும் நடிகருமான மனோஜ் அவர்கள் மாரடைப்பால் காலமானார். அவரது வயது நாற்பத்தி எட்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கு ஐயாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் பட்ஜெட்டை திருமலை திருப்பதி தேவஸ்தான குழு தாக்கல் செய்தது. திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திங்கட்கிழமை நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் பதிமூன்று பயனாளிகளுக்கு பத்தொன்பது லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நூறு நாள் வேலை திட்ட நிதி நான்காயிரத்தி முப்பத்தி நான்கு கோடி ரூபாய் நிதியை ஒன்றிய அரசு உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று திமுக எம்பி கனிமொழி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் வடகிழக்கு பருவமழைக்கு முன்பு நீர்வழி கால்வாய்களில் வெள்ளத்தடுப்பு சுவர் உயர்த்தப்படும் என்று சட்டப்பேரவையில் நகராட்சி நிர்வாகத்துறை கொள்கை விளக்க குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கீழடி அரசு அருங்காட்சியகத்தை திரைப்பட நடிகர் வடிவேலு அவர்கள் பார்வையிட்டார். தமிழ்நாடு சிறுதொழில் வளர்ச்சி நிறுவனம் சார்பில் நூற்றி முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அடுக்குமாடி வெள்ளி கொலுசு உற்பத்தி வளாகம் உட்பட ஐந்து புதிய தொழிற்பேட்டைகள் மற்றும் ஐந்து பொது வசதி மையங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். திருச்சி காந்தி மார்க்கெட் இடம் மாற்றப்படாது என்று சட்டப்பேரவையில் அமைச்சர் கே என் நேரு அவர்கள் உறுதியளித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கான தில்லி பட்ஜெட் ஒரு லட்சம் கோடி என்று அம்மாநில முதல்வர் ரேகா அவர்கள் தெரிவித்துள்ளார். ஊட்டிக்கு கோடை சீசனில் இயக்கப்படும் சிறப்பு ரயில்கள் குறித்து அறிவிப்பு ரயில்வே நிர்வாகம் தற்பொழுது அறிவித்துள்ளது. சென்னையில் ஏசி மின்சார ரயிலானது ஏப்ரல் முதல் வாரத்தில் பயன்பாட்டிற்கு வரும் என்று தெற்கு ரயில்வே அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். தென்னாப்பிரிக்காவின் காந்தி மேம்பாட்டு அறக்கட்டளையால் வரலாற்று சிறப்புமிக்க பொருட்களை புதுடில்லியில் உள்ள தேசிய காந்தி அருங்காட்சியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. சிறுபான்மையினரின் மேம்பாட்டிற்காக கடந்த நான்கு ஆண்டுகளில் நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் நிதி வழங்கப்பட்டதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். பண்ணாரி மாரியம்மன் சுவாமி கோவிலில் குண்டம் திருவிழா பூச்சாட்டுதலுடன் தொடங்கியது.
வருகின்ற ஏப்ரல் பதினான்காம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஹரியானா செல்கிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் மாத ஊதியம் ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளாம்பாக்கம் ரயில் நிலையத்தின் பணிகள் விரைந்து முடிக்கப்பட்டு ஜூலை மாத இறுதிக்குள் பயன்பாட்டிற்கு திறக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. தமிழக அரசின் தொழில் முனைவோர் மற்றும் புத்தாக்க நிறுவனம் சார்பில் பேக்கரி பொருட்கள் தயாரிக்கும் பயிற்சி வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை காலை பத்து மணி முதல் மூன்று நாட்களுக்கு இந்த பயிற்சி கொடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நியாயமான தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக தமிழகத்தை சேர்ந்த எம்பிக்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திக்க இருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் தொகுதி மறுவரையறை விவகாரத்தில் தமிழக அரசிற்கு ஆதரவாக நிற்கும் அதிமுக மற்றும் மற்ற கட்சிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நன்றி தெரிவித்துள்ளார். முன்னூற்றி எழுபத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பதினைந்து மாவட்டங்களில் இருபத்தி ஒரு இடங்களில் தடுப்பணைகள் அமைக்கும் பணி மேற்கொள்ளப்படும் என்று அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆசிரியர் தேர்வு வாரிய உத்தேச அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. ஈரோடு சென்னிமலையில் ஆக்கிரமிப்பில் இருந்த அறநிலைத்துறைக்கு சொந்தமான முப்பத்தி ரெண்டு ஏக்கர் நிலம் மீட்கப்பட்டது. சென்னையில் பிரம்மாண்ட அறிவியல் கண்காட்சி வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கி மூன்று நாட்கள் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு தாம்பரம் கன்னியாகுமரி இடையே சிறப்பு ரயில் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் கனிமங்கள் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஆயிரத்தி எழுநூற்றி நான்கு கோடி ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது என்று சட்டப்பேரவையில் இயற்கை வளங்கள் துறை கொள்கை விளக்க குறிப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேலம் மாநகரை சுற்றி நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் நீளத்திற்கு சுற்றுச்சாலை அமைக்கப்படும் என்று அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.